ஹலோ காய்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நாற்று எப்படிலாம் பிடுங்கி நட போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னையோட நாற்று பாவி 25 நாள் ஆயிட்டு. இது வந்து இப்போ கரெக்டாக பிடுங்கிக்கு ரெடியாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஆட்கள் வந்து பிடுங்குறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கார ஆட்கள் யாரையாட்டும் ஒருத்தரை பிடுங்கி நட சொல்லுவாங்க. அதுக்காக தான் நம்ம இப்போ பிடுங்கிட்டு இருக்கோம். நாற்று பார்த்திங்கன்னா நல்லாவே வளர்ந்துருச்சு. 25 நாளில் அழகாக சூப்பராக தழுத்துட்டு இப்போ வந்து இதை பிடுங்கி இப்போ வேறு வயலில் கொண்டு நட போகிறோம். பாருங்கள், இப்போ நம்ம நட்டுட்ருக்கோம். வீடியோ எடுக்க யாருமே இல்லை, அதனால் நம்ம ஃபோனை கீழே வச்சு தான் எடுத்தோம். அதனால் கொஞ்சம் இப்படி இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பிடுங்குறதுக்கு ஆட்கள் எல்லோரும் வந்துடுவாங்க. வந்ததும் எப்படி எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். கைஸ் பாருங்கள், காலையில் வியூ எப்படி இருக்குன்னு. இது வந்து மார்னிங் ஒரு 6 o'clock இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள் வியூ. பார்த்திங்கன்னா ஆட்கள் எல்லாருமே வந்துட்டாங்க. அந்த நாற்று பிடுங்குறதுக்காக, நாற்று கெட்டுறதுக்காக கொடியை கிழிச்சிட்டு இருந்தாங்க. இதுதான் நம்ம நாற்றாங்கல். ஆட்கள் எல்லாருமே உள்ளே போயாச்சு. பாருங்கள் எப்படி பிடுங்கிட்டு இருக்காங்கன்னு. பார்த்திங்கன்னா 2 டீமாக வந்திருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் மொத்தத்தில் ஒரு 45-50 பேர்கிட்ட வந்திருந்தாங்க. எல்லோரும் நின்னாக்கி நம்மளுக்கு ஒரு 3 நாளில் நடுவை முடிச்சிடலாம். அதனால் எல்லோரும் காலையிலே வந்து சீக்கிரம் பிடுங்க ஆரம்பித்தாச்சு. பாருங்கள் இந்த பாட்டி எப்படி பிடுங்குறாங்கன்னு. இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்கி அது அதுக்கப்புறம் அதில் கீழே எதுவுமே மண் இல்லாமல் கொஞ்சம் அலசணும். ஏன்னா வெயிட் மண் இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். அதனால் மண் இல்லாமல் தண்ணியில் நல்லா அலசி கொடியை வச்சு கெட்டிடணும். இது வந்து நம்ம வயலுக்கு நடுறதுக்காக ஒரு மரக்காப்பாடுக்கு 20லேருந்து 25 முடி வரை வச்சு பிடுங்குவாங்க. நிறைய பேர் வந்து பிடுங்கிட்டு இருந்தாங்க. அப்படின்னா தான் சீக்கிரம் முடிச்சுட்டு போக முடியும். பாருங்கள் எல்லோரும் எவ்வளோ ஸ்பீடாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. இங்கே ஒரு சைடாக ஒர்க் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஒர்க்குக்காக வயல் எல்லாமே ரெடி பண்ணணும் நடுறதுக்கு. அதுக்கு அப்பா வந்து தொழி அடித்து மரம் அடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த மரம் அடிக்கிறதுனால வயல் வந்து நீட்டாக சமமான லெவல் கிடைக்கும். அதனால தண்ணி வந்து பாக்கிக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நாற்று எல்லாமே பிடுங்கி கெட்டி வரப்பில் வச்சாச்சு. என்ன இதை தான் ஒவ்வொரு இடமா தூக்கிட்டு போய் நடுவாங்க. பாருங்கள், எல்லோரும் தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க. தூக்கிட்டு போய் என்ன அதை எல்லாமே வச்சு நடுவாங்க. நிறையா வயல் அடிக்க வேண்டியது இருந்துச்சு. அதனால் நானும் அப்பாவும் மாற்றி மாற்றி அடிச்சுட்டு இருந்தோம். இப்படி அடித்தாதான் எல்லா வயலுமே நடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நடைக்கு ஆட்கள் எல்லாம் வயலுக்குள்ளே போயாச்சு. பார்த்திங்கன்னா அந்த அக்கா வந்து அளந்து வச்சிட்ருக்காங்க. இது எதுக்காக அளக்காங்கன்னா, எல்லாருமே மொத்தத்தில் இதில் 30 பேர் 40 பேர்கிட்ட இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே கரெக்டான நடுவை கிடைக்கணும். எல்லாருக்குமே கரெக்டான அளவு கிடைச்சாதான் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதுக்கு ஏற்றாப்புல தான் கரெக்டாக அளந்து வைப்பாங்க. அந்த அளந்து வச்சுருக்க நேர் இவங்க எல்லாருமே நட்டுட்டு வருவாங்க. நடுறதுக்காக மொத்தத்தில் ஒரு 50 பேர்கிட்ட வந்திருந்தாங்க. 50 பேரில் 25 பேர் 30 பேர் அந்த மாதிரியும், வேறு ஒரு 20 பேர் 22 பேர் அப்படி தனித்தனி 2 டீமாக வந்திருந்தாங்க.
அவங்க எல்லாருமே ஒவ்வொரு வயலில் தனித்தனியாக நட்டுட்டு இருந்தாங்க. பாருங்கள் அவங்க நடுறது எப்படி எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்படி தான் எல்லாமே நடுவாங்க. இன்றைக்கி ஒரு நாள் தான் நாற்று பிடுங்கியிருக்காங்க. அதுக்குள்ளே இவ்வளோ நாற்று போயாச்சு. இன்னும் இந்த வயலில் கொஞ்சமும் இன்னும் இன்னொரு வயல்லையும் கொஞ்சம் நாற்று இருக்குது. மேலேருந்து வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பாதி வயல் நட்டாச்சு. இனி இதில் ஒரு 5-6 வயல் நடணும். பாருங்கள் அங்கே நட்டுட்ருக்காங்க. நமக்கு பின்னாடி வந்து மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது. அதோட அழகை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம வயலுக்கு எல்லாமே குளத்துலேருந்து தண்ணி வரும். அந்த தண்ணி எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து தான் வரும். பின்னாடி அந்த மலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம கொஞ்சம் வாழையும் போட்டிருக்கோம். அந்த நாற்றை பார்த்திங்கன்னா நாற்று எல்லாமே மொத்தமாக ஒரு இடத்துல கொண்டு தட்டிடுவாங்க. தட்டி போட்டுட்டு அதை வந்து ஒரு இடத்துலேருந்து எல்லா இடத்துக்குமே தூக்கி வீசுவாங்க. இப்படி எல்லாத்தையுமே தூக்கி வீசி போட்டுட்டு நட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து நடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவங்க கைக்குள்ளேயே நாற்று கிடைக்கும். அதனால் ஈஸியாக நட்டுட்டு போயிடுவாங்க. பாருங்கள் நடுறது எப்படி இருக்குன்னு.
செம்பருத்தி பூ மொட்டு செல்லம் கொஞ்சுதே தாலாட்ட.
நம்ம வந்து வீடியோ எடுத்துருந்தோம். அப்போது இந்த 3 பேரும் பார்த்திங்கன்னா, தம்பி நம்மளையும் வீடியோ எடு, நம்மளையும் வீடியோ எடுத்து டிவியில் போட்டு விடு அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நம்ம அவங்கள கரெக்டாக வீடியோ எடுத்துருக்கோம். அதுலேயும் அந்த பாட்டி வந்து எங்களை கரெக்டாக வீடியோ எடு, நாங்கள் 3 பேரும் சேர்ந்து நடுறத அப்படின்னு சொன்னாங்க. அதையுமே வீடியோ எடுத்துகிட்டு இது வந்து இன்னொரு டீம், இதை வந்து தனியாக நட்டுட்ருக்காங்க தனி வயலில். நட்டு முடித்ததுக்கப்புறம் நம்ம வயல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட் நாள் நட்டு முடித்ததுக்கப்புறம் எடுத்தது. அழகாக கரெக்டாக நட்டாங்க. என்ன தான் நம்ம வயல் நட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அழகாக இருக்கும் நட்டதுக்கப்புறம். இனிமேல் இதில் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் கரெக்டான தண்ணி போட்டு அதை மெயின்டைன் பண்ணணும். அதுக்கப்புறம் உரம்லாம் போடணும். இது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம எப்படி எப்படி என்னென்னலாம் பண்ணுறோங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் கரெக்டாக சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம வயல் நட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட நம்ம இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணுங்கள். டாட்டா.